நண்பர்களே, டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இன்று லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. உக்ரைனில் ஒரு ஆயுதத்தை சோதனை செய்து பார்த்த பொழுது பிரித்தானிய சிப்பாய் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இருபத்தி எட்டு வயதுடைய ஃபராட் ரூபர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இங்கே செய்திகள் இந்த விஷயத்தை மிக உன்னிப்பாக பார்த்து வருகின்றன. உக்ரைனுக்கு வந்து ஏன் கெய்ட் ஸ்டார்மர் துருப்புகளை அனுப்புகிறார், என்ன காரணம்? நாடு பிடிப்பதற்கான ஒரு போரில் ஐரோப்பா அழிய போகிறது என்று பல விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை காலை ஜோர்ஜ் ஹூலி உக்ரைனிய இராணுவத்தினருடன் இருந்த பொழுது இந்த விபத்து நடந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இது ரஷ்யா வீசிய ட்ரோனிலோ அல்லது குண்டிலோ சாகவில்லை, அவர் ஒரு ஆயுதத்தை பரிசோதனை செய்து பார்த்த பொழுது செத்திருக்கின்றார் என்று இந்த செய்தி சொல்கிறது. பாராசூட் ரெஜிமெண்ட் சிப்பாய்க்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். லோன்ஸ் கோப்ரல் ஹூலி உக்ரைனிய படைகள் ஒரு புதிய தற்காப்பு திறனை பரிசோதிப்பதை பார்த்து கொண்டிருந்த பொழுது முன் வரிசையிலிருந்து விலகி இந்த விபத்திலே அவர் காயமடைந்து இறந்திருக்கின்றார். சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்காக உக்ரைனில் உள்ள சிறிய எண்ணிக்கையிலான பிரிட்டிஷ் இராணுவத்தினர்கள் ஒரு பகுதியாக இவர் இருந்திருக்கின்றார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது என்ன விமர்சனம் எழுகின்றது என்றால், உக்ரைனுக்கு ஏன் பிரித்தானியா இராணுவத்தினரை அனுப்புகிறது என்ற கேள்வி எழுகிறது. ஐரோப்பா ஏற்கனவே பொருளாதாரத்தில் பலவீனம் அடைந்திருக்கிறது. மிகப்பெரிய பிரச்சனை பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. இங்கிருந்து இராணுவ ஆயுதங்களையும் பணத்தையும் உக்ரைனுக்கு அள்ளி கொடுக்கின்றீர்கள். உக்ரைன்ல மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய ஊழல்வாதி, அவருடைய சேர்ந்த இராணுவ கூட்டாளிகள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அங்கு ஒரு தேர்தலுக்கு அவர்கள் தயாராக இல்லை. தேர்தலை பற்றி பேசினாலே ஜெலன்ஸ்கி கோபம் வருகிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் பிரிட்டன் ஏன் நாடு பிடிப்பதற்காக அங்கு போய் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்குள்ள விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. சிறிய எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்கள் இருப்பதாக பிரிட்டன் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அது மிக தெளிவாக தெரிகிறது. அங்கே ஆயுத படைகளுக்கு அவர்கள் பயிற்சி வழங்குகிறார்கள், பாராட்ரூப்பர்கள் அங்கு இருக்கின்றார்கள் என்பது உக்ரைனில் இதற்கு முன்னர் அரசாங்கத்தால் வெளியிடப்படாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இராணுவத்தினர்கள் முன்னிலையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்றார்கள் என்பதை மறைத்து வைத்திருக்கிறார். ஆனால் மறைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் உக்ரைனோடு தொடர்ச்சியாக அது போரிஸ் ஜான்சன் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகு ரிஷி சுனக் இருந்த காலத்திலும் சரி, இப்பொழுது கெய்ட் ஸ்டார்மர் இருக்கின்ற காலத்திலும் சரி, தொடர்ச்சியாக இராணுவ உதவிகளும் தொழில்நுட்ப உதவிகளும் மற்றும் பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த உயிரிழப்பு சம்பவம் துப்பாக்கிச் சூட்டின் விளைவாக இருக்கவில்லை என்றும், பாராசூட் ரெஜிமெண்ட் என்பது பிரிட்டிஷ் ராணுவத்தின் வான்வழி காலாட்படை படைப்பிரிவு ஆகும். இது முதன்மையாக கோல்செஸ்டரில் உள்ள மேர்வில் பராக்ஸை தளமாக கொண்டிருக்கிறது. இங்கிருந்து அவர்கள் பாராசூட் ரெஜிமெண்டை அனுப்பியிருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. கூலி எந்த பட்டாலியனில் பணியாற்றினார் என்பது வெளியிடப்படவில்லை. ஆகவே இது இவர்கள் மறைக்கிறார்கள். இருந்தும் கூட தொடர்ச்சியாக இந்த உக்ரைன் யுத்தத்திற்கு பிரிட்டிஷ் உதவி செய்கிறது, ஐரோப்பா உதவி செய்கிறது. இதன் மூலமா இப்ப ஜெர்மனியிலே பணம் இல்லை, பிரான்ஸ்ல பணம் இல்லை. ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக உதவி செய்வதன் மூலமாக இவர்கள் தங்களையும் அழித்துக் கொண்டு ஐரோப்பாவையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ உள்ள விமர்சனமாக இருக்கிறது. ஜனாதிபதி ட்ரம்ப் தற்பொழுது ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார், ஜெலன்ஸ்கி தேர்தலுக்கு தயாராக இல்லை என்று. ஆனால் ஜெலன்ஸ்கி இப்பொழுது சொல்கிறார், அமெரிக்காவும் நட்பு நாடுகளும் பாதுகாப்பை உறுதி செய்தால் உக்ரைன் தேர்தலுக்கு தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கின்றார். தேர்தல்களை தவிர்ப்பதற்கு போரை ஒரு சாக்காக பயன்படுத்துவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதற்கு உக்ரைன் ஜனாதிபதி பதிலளித்திருக்கின்றார். அமெரிக்காவும் கியூவின் பிற நட்பு நாடுகளும் வாக்களிப்பு செயல்முறையின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடிந்தால் மூன்று மாதங்களுக்குள் தேர்தலை நடத்த தனது அரசாங்கம் தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவித்திருப்பது தற்பொழுது செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் தேர்தலுக்கு போக மாட்டார். தேர்தலுக்கு போனா அவர் தோல்வி அடைந்து விடுவார் என்பது அவருக்கே தெரியும். ஜெலன்ஸ்கி உண்மையில் இந்த போரை பயன்படுத்தி மிக பெரும் ஊழல்வாதியாக, உலகத்துல மிகப்பெரிய ஊழல் எங்கே இருந்தா உக்ரைன்ல தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெலன்ஸ்கி அதிகாரத்தில் ஒட்டி கொண்டிருப்பதாக கூறப்பட்டதை முற்றிலும் போதுமானதாக அர்த்தபூர்வமானதாக இல்லை என்று ஜெலன்ஸ்கி நிராகரித்திருக்கின்றார். இராணுவ சட்டத்தின் பொழுது தேர்தல்களை அனுமதிக்கும் புதிய சட்டத்திற்கான திட்டங்களை தயாரிக்க நாடாளுமன்றத்தை கேட்பதாக அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இதெல்லாம் ஒரு வெளி பேச்சே தவிர அவர் முழுமையாக தேர்தலுக்கு தயாராக இல்லை. அடுத்தது, பலவீனமாக சிதைந்து கொண்டிருக்கும் ஐரோப்பா என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சாடிக்கொண்டிருக்கின்றார். மேலும் உக்ரைனிலிருந்து அவர் மெதுமெதுவாக அமெரிக்கா விலகிக் கொள்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை தனது அமைதி திட்டத்தை ஏற்குமாறு அழுத்தம் கொடுக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா மீதான தனது நிர்வா நிர்வாகத்தின் சமீபத்திய விமர்சனத்தை கடுமையாக்கி இருக்கின்றார். ஐரோப்பா பலவீனமானது, சிதைந்து போகும் என்று அவர் விவரித்திருக்கின்றார். ஆகவே ஐரோப்பா வந்து ரஷ்யாவை ஆக்கிரமிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஐரோப்பா தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது என்று விமர்சகர்களும் கூறுகின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு குழப்பமான, ஒரு பொருத்தமற்ற ஒரு சூழ்நிலையாக இது இருக்கிறது. தொடர்ந்து ஐரோப்பா உக்ரைனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தால் இது ஐரோப்பாவை அழித்துவிடும் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் குறி குறிப்பிடுகின்றார்கள். ரஷ்யாவுக்கு கைப்பற்றப்பட்ட பிரதேசத்தை விட்டுக் கொடுக்கும் தனது முன்மொழிவை உக்ரைன் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தற்பொழுது சொல்லியிருக்கின்றார். என்னன்னா, ரஷ்யா பிடித்த பிரதேசங்கள் ரஷ்ய மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிற பிரதேசங்கள். ஆகவே அந்த பிரதேசங்களை விட்டு கொடுத்து விட்டு ஜெலன்ஸ்கி ஏனையவற்றை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். மொஸ்கோ மேல் தன்னுடைய உறுதியை தக்க வைத்துக் கொண்டதாகவும் ஜெலன்ஸ்கியின் அரசாங்கம் இதை ஒரு விளையாட வேண்டாம் என்றும் அவர் வாதிட்டிருக்கின்றார். ஆகவே கவனமாக இந்த போரை நிறுத்த வேண்டும், இல்லாட்டி ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட போகிறது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஆனால் அவரது கூற்று ஓரளவு உண்மையா இருக்கிறது. ஏண்டா இந்த யுத்தத்தை ஆரம்பித்தது அமெரிக்காவும் ஐரோப்பாவும். ஆகவே அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த யுத்தத்தை கொண்டு செலுத்த முடியாமல் இருக்கிறது. இப்பொழுது அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட ரஷ்யாவினுடைய எண்ணெய் நிறுவனங்கள் அங்கு தடையை நீக்கி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். எனவே அமெரிக்காவும் ரஷ்யாவும் இப்பொழுது கூட்டாளியாகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஐரோப்பாவும் ரஷ்யாவும் தொடர்ச்சியாக எதிரெதிர் துருவங்களாக இருந்து வாழ முடியாது. ஏனெனில் அங்கிருந்து கேஸ் வர வேண்டும், ஒயில் வர வேண்டும், வாழ முடியாது. ஆகவே இந்த பிராந்திய இழப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயத்திலே ஜெலன்ஸ்கி இருக்கின்றார். ஏனெனில் இப்ப ஏற்கனவே இருந்த மாதிரி இருந்திருந்தா உக்ரைன் அப்படியே இருந்திருக்கும். ஆனால் ரஷ்யா வந்து இப்ப ரஷ்ய மொழி பேசுகின்ற பிரதேசங்களை பிடித்திருக்கிறது. அதை கொடுக்க வேண்டும் என்று ட்ரம்பினுடைய உடன்பாட்டில் தெரிவித்திருக்கின்றார், அமெரிக்க உடன்பாட்டில் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த கிறிஸ்துமஸுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எதிர்பார்க்கின்றார். அப்பொழுதுதான் ஐரோப்பா தப்பி பிழைக்கும் என்பது அவருடைய கருத்து. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் சில ஐரோப்பிய தலைவர்கள் பிடிவாதமாக இருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இந்த யுத்தம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. உக்ரைனை வந்து தனிமைப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா தற்பொழுது விரும்புகிறது. இவ்வாறு தொடர்ந்து சென்றால் அந்த நாடுகளில் பல இனி சாத்தியமான ஒரு விஷயமே இருக்காது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஏனெனில் ஐரோப்பா பொருளாதாரத்தில் விழுந்து கொண்டிருக்கிறது. சீனாவுடன் தற்பொழுது ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கிறது. குடியேற்ற கொள்கை ஒரு பேரழிவாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இந்த யுத்தத்தை ஐரோப்பாவால் கொண்டு நடத்த முடியாது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்ஸ் கூட இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருந்தார். ஏனெனில் ஐரோப்பா அமெரிக்கா ஐரோப்பா மீது தலையீடுகளை மேற்கொள்கின்றதா என்கின்ற ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது. ஐரோப்பிய தலைவர்களிடையே பெருகிய அதிருப்தியுடன் இந்த விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம் என்ன, அமெரிக்கா ஐரோப்பா ஒன்றிணைவதை விரும்பவில்லை. அதனால் இந்த நேட்டோ நாடுகளிலிருந்து அமெரிக்கா வெளியேறு வெளியேற யோசித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நேட்டோ குழுவிலிருந்து அமெரிக்கா வெளியேறினால் முழு பாரமும் ஐரோப்பாவின் மீது விழுந்துவிடும். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ஐரோப்பாவினுடைய கண்ணோட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த போர் முழுமையாக நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்காண்டா இல்ல. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் வெள்ளை மாளிகையினுடைய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அல்லது போர் நிறுத்தம் தொடர்பான அந்த தகவல்களை ஒரு ஆத்திரமூட்டும் விஷயம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்புக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலே இப்பொழுது ஒரு பெரிய கோடு விழுந்து விட்டது, ஒரு பிளவு விழுந்து விட்டது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வாண்டலியோன், இமானுவேல் மேக்ரோன் மற்றும் ஜோர்ஜியா மெலோனி ஆகியோர் இப்ப என்ன சொல்கின்றார்கள் என்றால், இப்ப அமெரிக்கா ஐரோப்பா இந்த இரண்டுக்கும் இடையில் விழுந்த இந்த மிகப்பெரிய விரிசல் இது நேட்டோவை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அமெரிக்காவை ஐரோப்பாவின் விவகாரங்களில் தலையிட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஐரோப்பிய கவுன்சிலின் தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரோ என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பாவின் தேசியவாத கட்சிகளை ஆதரிக்கும் என்று வாஷிங்டன் சமிக்ஞை செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னா அவர்கள் இப்படி யோசிக்கிறார்கள், ட்ரம்பினுடைய வலதுசாரி கொள்கைகளை இங்கே புகுத்தி இங்கே ஐரோப்பாவை ஆட்டம் காண வைப்பதற்கு ட்ரம்ப் தற்பொழுது முயற்சி செய்கின்றார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே லண்டன் மற்றும் பாரிஸ் போன்ற ஐரோப்பிய நகரங்களில் நிகழ்ந்து வருகின்ற மாற்றங்கள் குறித்து கருத்து தெரிவித்த ட்ரம்ப் என்ன பிரச்சனைன்னா, அவர் குடியேற்ற கொள்கைகளையும் விமர்சிக்கிறார், அடுத்தது இந்த யுத்தத்தையும் விமர்சிக்கிறார். ஆகவே ரெண்டும் வேறு வேறு விஷயங்கள். ஆனால் இவர்கள் யுத்தம் செய்ய செய்ய குடியேறிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஐரோப்பிய நாடுகளின் போக்கு அவர்கள் இனி அமெரிக்க நட்பு நாடுகளாக இருக்க மாட்டார்களா என்று அர்த்தமாக என்றால் அவர் ட்ரம்ப் சரியான பதில சொல்கின்றார்கள் இல்லை சொல்கின்றார் இல்லை. ஐரோப்பாவுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது, அமெரிக்காவுக்கு என்று ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. இருந்தும் கூட தொடர்ச்சியாக யுத்தத்தினால் ஐரோப்பா அழிந்து வருகிறது என்பதுதான் மிகப்பெரிய விமர்சனமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.